Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Karur துயர சம்பவம் நடந்த வேலுசாமிபுரத்தில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் நேரில் ஆய்வு மேற்கொண்டுள்ளார். மத்திய நிதியமைச்சர் ஆய்வின் போது மத்திய அமைச்சர் எல் முருகன் மற்றும் மாவட்ட ஆட்சியர் ஆகியோர் உடன் உள்ளனர். தவெக தலைவர் விஜய் பிரச்சார கூட்டத்தில் சிக்கி 41 பேர் உயிரிழந்த நிலையில் மேலும் காயமடைந்த 110 பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கும் நிலையில் தற்போது மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அந்த இடத்தில் ஆய்வு மேற்கொண்டு வருவதாக அண்மை செய்தி வெளியாகி வருகிறது. கரூர் துயர சம்பவம் நடைபெற்ற இடத்தில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் நேரில் ஆய்வு செய்த அந்த காட்சிகளை நாம் தற்போது பார்த்தோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் தீபன் வழங்க கேட்கலாம். வணக்கம் தீபன், முழுமையான விவரங்களை பதிவு செய்யுங்க தீபன்.
வணக்கம் திவ்யா. கரூர் பகுதியில் இருக்கக்கூடிய வேலுச்சாமிபுரத்தில் தற்போது மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மற்றும் மத்திய இணை அமைச்சர் ஆட்சியர் என அனைவருமே அந்த வேலுச்சாமிபுரம் இடத்தில் வந்து ஆய்வு மேற்கொண்டு வருகிறார்கள். நேற்றைய முன்தினம் தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் அவர்கள் இந்த கரூரில் வேலுச்சாமிபுரத்தில் தனது பிரச்சார பயணத்தை தொடங்கினார். அப்போது கட்டுக்கடங்காத மக்களுடைய கூட்டம் அதிக அளவில் இருந்ததால் அந்த கூட்ட நெரிசலில் சிக்கி 100க்கும் மேற்பட்டோர் மயக்கம் அடைந்தனர். உடனடியாக அவர்களை ஆம்புலன்ஸ் மூலியமாக கரூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. அதில் சிகிச்சை பலனின்றி 41 பேர் உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த உயிரிழப்பு சம்பவம் தொடர்பாக பாரத பிரதமர் மோடி அவர்களிருந்து பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் தொடர்ந்து இரங்கலை தெரிவித்து வருகிறார்கள். இந்த நிலையில் அன்றைய தினமே மத்திய உள்துறை அமைச்சகம் தமிழக அரசிடம் இந்த நிகழ்வுக்கு என்ன காரணம் என்பது குறித்து உடனடியாக ஆய்வு செய்து அறிக்கை தர வேண்டும் என மத்திய உள்துறை அமைச்சகம் தெரிவித்திருந்தது. அதன்படி தமிழக அரசு சார்பாக ஒரு நபர் ஆணையம் அமைக்கப்பட்டு இந்த விபத்துக்கு என்ன காரணம் என்பது குறித்து விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் கரூர் அரசு மருத்துவமனையில் 50க்கும் மேற்பட்டோர் தற்போது தொடர் சிகிச்சையில் ஈடுபட்டு வருகிறார்கள். பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் இறந்தவர்களின் உடலுக்கு மலர் வைத்து மாலை அணிவித்து நேற்றைய தினம் அஞ்சலி செலுத்தினார்கள். மற்றும் அதை தொடர்ந்து அவர் இறந்தவர்கள் இல்லத்திற்கே சென்று ஆறுதல் கூறி வருகிறார்கள். இந்த நிலையில் அந்த சம்பவம் நடந்த அந்த கரூர் வேலுசாமிபுரம் பகுதியில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களும் மற்றும் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் மற்றும் காவல்துறையுடைய உயர் அதிகாரிகள், மாவட்ட ஆட்சியர் அனைவருமே அந்த சம்பவ இடத்தில் ஆய்வு மேற்கொண்டு வருகிறார்கள்.
தவெக தலைவர் விஜய் அவர்கள் இந்த பகுதியில் எங்கு நின்றார், அவர் வாகனம் எப்ப எந்த திசையை நோக்கி நின்றது, அவர் எவ்வளவு நேரம் தாமதமாக இந்த பகுதிக்கு வந்தார், இந்த பகுதியில் எவ்வளவு மக்கள் கூட்டம் இருந்தது, எவ்வளவு காவல்துறை பாதுகாப்பில் இருந்தார்கள், அங்கே ஏதாவது அடிப்படை வசதி இருந்ததா, எதனால் மூச்சு திணறல் ஏற்பட்டது என்பது குறித்து அந்த விபத்து நடந்த சம்பவ இடத்தில் காவல்துறை உயர் அதிகாரிகளும் மாவட்ட ஆட்சியர்களும் நிதி அமைச்சரிடம் வந்து எடுத்து வைத்து வருகிறார்கள். அந்த காட்சி நம்ம பார்க்க முடிகிறது. மேலும் அது தொடர்ந்து உடனடியாக இது மிகப்பெரிய ஒரு சோகத்தை இந்தியாவில் ஏற்படுத்தியுள்ளது. அடுத்த நடவடிக்கை என்ன செய்ய போகிறீர்கள் மற்றும் பாதுகாப்பு ஏற்பாடு எவ்வாறு செய்யப்பட்டு இருந்தது என்பது குறித்து மத்திய நிதி அமைச்சர் அவர்கள் காவல்துறை அதிகாரியிடம் மாவட்ட ஆட்சியரிடம் கேட்டிருந்தார். அந்த ஆய்வு முடிந்த பிறகு உயிரிழந்தாவது கரூரிலேயே குறிப்பாக எழும்பூர் புத்தூர் பகுதியில் வந்து ஒரே குடும்பத்தை சேர்ந்த 3 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். அதே அந்த பகுதியில் மட்டுமே 5 பேர் சிக்கி உயிரிழந்துள்ளார்கள். அவர் இல்லத்திற்கு சென்று ஆறுதல் கூற உள்ளார்கள். அதன் பிறகு அங்கிருந்து நேரடியாக கரூர் அரசு மருத்துவமனைக்கு வருகிறார்கள். இங்கு சிகிச்சை பெற்று வரும் 50க்கும் மேற்பட்ட மக்களை சந்தித்து எவ்வாறு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது, தற்போது உடல்நிலை எவ்வாறு உள்ளது என்பதை குறித்து கேட்டறிய உள்ளார்கள்.
விவரங்களுக்கு நன்றி தீபன்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.